பிரபல பழம்பெரும் நடிகை cid sakunthala மாரடைப்பால் உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான கைதி கண்ணாயிரம் படத்தில் நடன கலைஞராக அறிமுகமானவர் சகுந்தலா. ஆரம்பத்தில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான சிஐடி சங்கர் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. இந்த படத்தின் இவர்களுடைய கதாபாத்திரம் பெரிய அளவில் பேசப்பட்டதால் அன்று முதல் இன்று வரை cid sakunthala என்றே அடைமொழியுடன் அழைக்கப்பட்டார். அதன் பின்னர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் ஆறுநூறிற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் மற்றும் தொலைக்காட்சி தொடர்களில் இவர் நடித்துள்ளார். இதில் படிக்காத மேதை, நினைவில் நின்றவள், ஒளிவிளக்கு, ராஜராஜ சோழன், தேடி வந்த லக்ஷ்மி, பாரத விலாஸ், தெய்வ பிறவி போன்ற திரைப்படங்கள் குறிப்பிடத்தக்கவை. எழுபதுகளில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர் போன்ற முன்னணி நடிகர்களின் திரைப்படங்களில் அதிக அளவில் நடித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிற்கு பிறகு சினிமாவில் நடிப்பதிலிருந்து ஒதுங்கினார். அதன் பின்னர் தொலைக்காட்சி தொடர்களில் பிஸியாக நடித்து வந்த cid sakunthala குடும்பம், சொந்தம், வாழ்க்கை, அக்னி சாட்சி, கல்யாண பரிசு, தமிழ்செல்வி போன்ற பல ஹிட் தொலைக்காட்சி தொடர்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக இவர் குடும்பத்துடன் பெங்களூருவில் வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் நேற்று மாலை திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவரது குடும்பத்தினர் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்துள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி cid சகுந்தலாவின் உயிர் பிரிந்தது. cid sakunthala அவர்களின் இறுதி ஊர்வலம் பெங்களூருவில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் சினிமாவின் மூத்த நடிகர்களில் ஒருவரான cid சகுந்தலாவின் மறைவுக்கு திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.